நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாகப்பட்டினம் தேர்தல் செலவின பார்வையாளர் ஹிரிஷிகேஷ் ஹேமந்த் பத்கி அவர்கள் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித் தலைவர் திரு ஜானிடாம் வர்கீஸ் ஆகியோர் தலைமையில் தேர்தல் செலவினங்கள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது உடன் மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வி பேபி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூடுதல் ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஹர்ஷிங் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர் Are you also coordinating with these agencies? I mean, has it happened in the past that some information was received by them and was handed over to you or so far it has not?